ஹாய் மக்களே, இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த சனிக்கிழமை ரொம்ப சோகமான ஒரு நாள் ஆகி போச்சு மக்களே. இன்னைக்கு ரொம்ப சோகமான நாள், ரொம்ப ஒரு வருத்தமான நாளுன்னு நம்ம வீட்டில் ரொம்ப ஒரு சோகம் நடந்து போச்சு. என்னை தாங்கவே முடியலை. காலையில் கரைச்சியும் அழுகச்சியும், கரைச்சியும் அழுகச்சியும் ஒன்று தான், ரெண்டும் வந்துட்டே இருந்து ரொம்ப மனக்கவலை ஆகிப்போச்சு. இந்த சோகத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கணும், சரியா? நீங்கள் பாருங்க, ரொம்ப கவலை ஆகி போச்சு காலையில். எப்படி நம்ம வீட்டில் ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடக்கும்போது வருத்தமாக தானே இருக்கும். அப்புறம் சிக்கு என்ன பண்ணியான் அப்படின்னு போய் பார்ப்போம் சிக்குவை அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவனுக்கு மூடி போட்ட டார்பாலை எல்லாம் கீழே இழுத்து போட்டுட்டு அவன் நல்லா உறக்கம், நல்லா உறங்கியான். சரியா? கண்ணு திறக்க முடியாத உறக்கம். அப்புறம் டார்பா வச்சு அவனை மூடி பிறக்கி போட்டுட்டு நம்ம இன்னைக்கு சோகம் என்ன சொன்னேன்ல, அந்த இதை சோகத்தை பார்க்கறதுக்காண்டி நம்ம வீட்டில் இருந்து அந்த சோகம் நடந்தது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி உள்ள பக்கத்து விலையில தான் அந்த சோகமான செய்தி நடந்து. பார்க்க போமா பாருங்க. இன்னைக்கு காலையில் சனிக்கிழமை, இன்னைக்கு ரொம்ப சோகமான நாளுன்னு சொன்னது இதுதான் மக்களே, பார்த்துக்கிடுங்க. இதுதான் அந்த சோக செய்தியே, இதுதான். இதுதான் அந்த சோக செய்தி மக்களே. இது எங்கள் அண்ணிய வீட்டில் உள்ள கோழி, ரெண்டு கோழி. அவங்களுக்கு வீட்டில் தீபாவளிக்கு படி கொண்டு வந்த மூணு கோழி உண்டு. ஒரு சாவ கோழி காம்பவுண்ட் எத்தி சாடிட்டு. இந்த கோழி எங்கே உள்ள காட்டு பட்டியலோ தெரியாது, எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே சாடி, எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள காம்பவுண்டுக்குள்ளே சாடி ரெண்டையுமே கொன்று போட்டுட்டு போயிட்டுதுவோ. எனக்கு காலையில் என்னை ரொம்ப ஒரு சங்கடம் ஆகி போச்சு. ரொம்ப ரொம்ப இது காம்பவுண்ட் எத்தி சாடி வருது. இப்போ நேரத்தை அந்த பட்டியை கண்டு போயிட்டு வருது. இதுதான் அதோட கூடு. பாவம், ரெண்டு கோழியை முட்டை போட்டு தரோம். நான் சிக்குக்கெல்லாம் முட்டை வச்சு கொடுப்பேன். இந்த கோழி பொடியை முட்டையாக வச்சு கொடுப்பேன். காலையில் என்ன யாருங்க முகத்தில் முழிச்சேனோ தெரியல. ரொம்பவே ரொம்பனா ரொம்ப மன உளைச்சல் ஆகிப்போச்சு. எப்படி அப்போ தான் எங்கள் அம்மா கோழிக்கு சாப்பாடு வச்சுட்டு அங்கே போச்சு மக்களே. எங்கள் நம்ம வீட்டுக்கு சாப்பாடு வச்சு பக்கத்தில் இன்னொரு வீடு உண்டு, அந்த வீட்டுக்கு போச்சு சாப்பாடு வச்சு போயிட்டு நான் உள்ளாடி இருந்தேன். பார்த்த பிறகு எல்லாரும் எங்கள் வீட்டு முன்ன ஆளு கூட்டம். எனக்கு தெரியாது, பார்த்த பிறகு தெரியும். சேவை கோழி அதுக்கு கூட உள்ள கோழியை தேடுது. காலையில் என்னை ரொம்ப மனக்கவலை. தூக்கம் எழும்புனது ரொம்ப மனக்கவலை. சரி மக்களே, பாய். வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? பாய்.